ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ வினோபாநகர் முத்துமாரியம்மன் திருக்கோவில் ஆடி திருவிழா மற்றும் கூழ்வார்த்தல் தீமிதி நிகழ்ச்சி பூங்கரக ஊர்வலம்னு பல்லாயிரக்கணக்கானோர் ஆடல் பாடல் இன்னிசை நிகழ்ச்சியோடு மேலதாளம் வாத்தியங்களோடும் வான வேடிக்கைகளோடு பிரம்மாண்டமாக நம்மளுடைய கோயிலில் திருவிழா நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் வினோபா நகர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கோவில். அம்மன் பல வரங்களை நிறைவேற்றுபவளாக அமர்ந்த கோலத்தில் இங்கு காட்சி கொடுத்துட்ருக்குறாங்க. இங்கே அம்மனை வேண்டிட்டு நிறைய பேருக்கு எல்லா வரங்கள், அதாவது குழந்தை பாக்கியங்கள், திருமண பாக்கியம், மேலும் வேலை கிடைச்சிருக்கு, வெளிநாடுகள் செஞ்சுருக்காங்க. அதே மாதிரி பல அற்புதங்கள் அதிசயங்கள் இந்த திருக்கோயிலில் அம்மனுடைய அருளால் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த ஊர் மக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் இந்த கோயிலுடைய திருவிழாவில் பங்கேற்றிருக்காங்கன்றதை நம்ம பார்க்க முடியும். நீங்களும் நம்மளும் ஒன்றாக இணைந்து இந்த திருவிழாவை கொண்டாடணும்னு அனைவர் சார்பாகவும் அன்போடு அழைக்கின்றோம். ஓம் சக்தி.